வணக்கம். இன்றைய mukkiya seithigal. கடந்த இரண்டு ஆண்டுகளாக பொதுத்துறையின் சார்பில் வழங்கப்பட்டு வந்த தகைசால் தமிழர் விருது நிகழாண்டு முதல் தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் வழங்கப்பட உள்ளதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இணையவழி மாணவர் சேர்க்கை குறித்து மாணவர் உதவி மையம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக பாஜக மாவட்ட தலைவர்கள் ஆலோசனைக் கூட்டம் சென்னையில் நாளை நடைபெறுகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட பத்து இடங்களில் நாளை வருங்கால வைப்பு நிதி குறைதீர்க்கும் முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களின் தலைமையில் துணைவேந்தர்கள் மாநாடு நாளை மற்றும் நாளை மறுதினம் நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் உள்ள கவர்னர் மாளிகையில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தாம்பரத்திலிருந்து நாகர்கோவில் வரை செல்லும் சிறப்பு ரயிலும் நெல்லை மற்றும் மேட்டுப்பாளையம் இடையிலான சிறப்பு ரயிலும் மே மாதம் இறுதி வரை இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது ஜூன் இருபத்தி நான்காம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நூறு யூனிட் விலையில்லா மின்சார திட்டம் தொடர வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். ரீமல் புயல் இன்று இரவு வங்கதேசத்தின் கேப்புப்பாரா, மேற்கு வங்கம், சாகர் தீவு இடையே கரையை கடக்கிறது என்றும் அப்போது மணிக்கு நூற்றி முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு வருகின்ற மே இருபத்தி எட்டாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் அன்னதானம் வழங்க தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எட்டு நாட்களுக்கு பிறகு குற்றாலம் அருவியில் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பள்ளி திறக்கும் போது பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் குறித்து வழிகாட்டுதலை பள்ளிக் கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. வருகின்ற மே இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று வண்டலூர் அண்ணா உயிரியல் பூங்கா திறந்திருக்கும் என்று பூங்கா நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் பதினைந்து புள்ளி ஆறு பில்லியன் டாலருக்கு, அதாவது ஒன்று புள்ளி முப்பத்தி ஒரு லட்சம் கோடி மதிப்பிலான ஸ்மார்ட் போன்களை ஏற்றுமதி செய்து இந்தியா சாதனை படைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் இன்று பணி நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்று முடிந்த நிலையில் ஐம்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக பள்ளிகளில் மாற்றுத்திறன் மாணவர்களை பயிற்றுவிக்க தொகுப்பூதிய முறையில் சிறப்பு ஆசிரியர்கள் தசை பயிற்சியாளர்களுக்கான மதிப்பூதியம் பதினான்காயிரம் ரூபாயிலிருந்து பதினெட்டாயிரமாக உயர்த்தி வழங்க தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ முதன்மை தேர்விற்கான புதிய பாடத்திட்டத்தை தமிழக அரசு பணியாளர் தேர்வாணையமான டிஎன்பிஎஸ்சி அதன் இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் சுயநிதி கல்லூரிகளில் மருத்துவம் சார்ந்த பட்டப்படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கைக்கு வருகின்ற ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு மீண்டும் வெப்பம் அதிகரிக்கக்கூடும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பள்ளிகள் திறக்க தேவையான ஏற்பாடுகளை செய்யவும் அதிகாரிகளுக்கு பள்ளிக் கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது.
ஏற்காட்டில் நாற்பத்தி ஏழாவது கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் சுற்றுலா பயணிகளின் கோரிக்கையை ஏற்று நான்கு நாட்கள் கண்காட்சி நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதாவது வருகின்ற முப்பதாம் தேதி வரை கண்காட்சி நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்ற நிலையில் இந்திய கிரிக்கெட் வீரர் தோனி அவர்கள் ராஞ்சியில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலையில் ஐம்பது காசுகள் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.